Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் பதினேழாம் தேதி ஒரு முக்கியமான போராட்டத்தை அறிவிச்சிருந்தார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்க தமிழில் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து மணியரசன் அவர்கள் கூட சேர்ந்து பண்றதா இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த போராட்டத்துக்கு இப்போ அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் தான் நாம் தமிழர் கட்சிக்கு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சி வந்து போராட்டம் அப்படின்னு இல்லை ஆர்ப்பாட்டம் அப்படின்னு வந்து போய் பர்மிஷன் கேட்டால் அதுக்கு மட்டும் மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுவே பாஜக வந்து இப்போ வந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க முருகனுக்கு, அந்த மாநாட்டுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. இதெல்லாம் ஒரு பிழைப்பா அப்படின்றது தெரியல. பிஜேபியோட பி டீம் பி டீம்னு வந்து நாம் தமிழரை சொல்றீங்களே, உண்மையான பிஜேபி பி டீம் திமுக தான் அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது. சீமான் அவர்களுக்கு மட்டும் ஏன் மறுப்பு தெரிவிக்கிறீங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அதுவும் அவர் என்ன தவறான போராட்டம் அதுவும் பண்றாரு. திருச்செந்தூர்ல குடமுழுக்க தமிழ்ல நடத்தணும்னு சொல்லிட்டு அவரோட உரிமைக்காக அவர் ஒரு போராட்டம் பண்றாரு. உங்களோட உரிமையை நீங்க உங்க கையில தான் இருக்கு, அதை நீங்க பெற்றுத்தர முடியல. ஆனா சீமான் அவர்களுக்கு மட்டும் இப்படியான ஒரு விஷயத்தை பண்றதெல்லாம் நியாயமே கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்கு. எத்தனை போராட்டத்தை சீமான் அவர்களுக்கு வந்து மறுப்பு தெரிவிப்பீங்க அப்படின்றது தெரியல. ஏற்கனவே வள்ளுவர் கோட்டத்தில் யார் அந்த சார் அப்படின்ற ஒரு போராட்டத்தை சீமான் அவர்கள் அறிவிச்சாங்க. ஆனா அந்த போராட்டத்தை நடத்த விடாம சீமான் அவர்களை கைது செஞ்சாங்க. வண்டியிலேருந்து இறங்கின உடனே நேரா கைது செஞ்சு வந்து வண்டியில ஏத்துனாங்க. இதே மாதிரி தொடர்ந்து வேலைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க திமுக அரசு அப்படின்றது ஒன்று இருக்கு. இது ஒரு முறையோ இரண்டாவது முறையோ கிடையாது. சீமான் அவர்களுக்கு அதிகமாக மறுப்பு தெரிவிக்கப்பட்ட போராட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே நாம் தமிழர் கட்சிக்கு தான் அவ்வளோ வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு போராட்டம் அறிவிச்சு அந்த போராட்டம் நிம்மதியாக பண்ணக்கூட முடியல அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்னா வந்து போராட்டம் பண்ண சீமான் அவர்கள் வளர்ந்துருவாருன்ற பயம் இருக்கு. ஏன்னா இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.